அறம் செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில திருவெண்காடு பகுதியில இருக்கோம். எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட சிஎம் ஸ்டாலின் அவர்களோட வீட்டு, அதாவது ஸ்டாலின் அவர்களோட மனைவி துர்கா ஸ்டாலின் அவங்க வீட்டோட வாசல்ல தான் நம்ம நிக்கிறோம். இந்த பகுதியில வந்து எப்படி தேர்தல் இருக்கு அப்படின்ற பாக்குறதுக்காக வரும்போது இங்க ஒன்றிய பெருந்தலைவர் கமலஜோதி அவர்களோட கணவர் தேவேந்திரன் அவங்க வாக்கு சேகரிப்புல ரொம்ப பரபரப்பா ஈடுபட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் கிட்ட வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம போய் அவங்களோட வாக்கு சேகரிப்புகள் என்னென்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மக்கள் மத்தியில் வந்து அவங்களுடைய பெரிய எழுச்சி இருக்குது.
ஒரு நல்ல எழுச்சி இருக்குன்றியா?
அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி வந்து மக்கள் வந்து உத்து நோக்கிற அளவுக்கு வந்து ஒரு பெரிய எழுச்சி இருக்குது. ஆனால் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்கணும்னு மக்களே தானாக முன் வர்றாங்க. அதுவும் இது தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞருடைய சம்பந்தி ஊர் இந்த ஊர். அதனால் வந்து இந்த ஊரில் வந்து சிறப்பான வந்து மக்கள் வந்து சிறப்பாக இருக்காங்க, சிறப்பாக ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க மக்கள்.
சார், இப்போ நீங்க வந்தீங்கன்னா உங்களோட வாக்குறுதிகள் என்னென்னங்க சார்?
இந்தியா கூட்டணி வாக்குறுதி தான் எங்கள் வாக்குறுதி.
இந்தியா கூட்டணி வாக்குறுதி எங்களோட வாக்குறுதி. ஆட்சியில் வந்து மயிலாடுதுறை மாவட்டம் அறிவிச்சாங்க, ஒரு கல் எடுத்து வைக்கல. எங்கள் இளைஞர்கள் சொல்கிறது போல் அத்தனை திட்டங்களையும் மயிலாடுதுறை மாவட்டத்தை உருவாக்கி இன்றைக்கி இந்த மிகப்பெரிய ஒரு கலெக்டரேட்டை கட்டி இன்றைக்கி ஒரு புதிய பேருந்து நிலையத்தை கட்டினதெல்லாம் எங்களுடைய ஆட்சியில் தான்.
ஆட்சியர் அலுவலகம்
அறிவிப்பு மட்டும்தான் அவங்க, செயல்படுறதெல்லாம் நாங்கள் தான்.
இப்போ வந்து காம்படிஷன் வந்து அதிகமா இருக்கு. உங்க கூட போட்டி போட மற்ற வேட்பாளர்கள் வந்து எப்படி?
மற்ற வேட்பாளரை வந்து விட எங்கள் வேட்பாளர் வந்து எல்லாம் நல்ல வேட்பாளர், மக்கள் மத்தியில் வந்து இடம் பிடிச்சவர். கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீருக்கு நடைப்பயணம் செஞ்சுருக்காரு, பாரத பிரதமர் நடைப்பயணம் செஞ்சுருக்காங்க. ஆனால் வந்து ஒரு திருமணமாகாதவங்க மக்களுக்கு வந்தால் நல்லா சேவை செய்வாங்க, பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்காங்க.
சுறுசுறுப்பாக செயல்படுறாங்க.
இன்னும் இவங்க ஆட்சிக்கு வந்தால் டெல்லியில் நமக்கு எல்லாம் கிடைக்கிறதா பெற்று தருவாங்கிற எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்குது, எதிர்பார்ப்பு இருக்குது.
நிறைய எதிர்பார்ப்பு
ஒரு நல்ல ஒரு வழக்கறிஞர்.
ஓகேங்க சார். உங்களோட பரபரப்பான நேரத்துல எங்களுக்காக ஒரு நிமிடம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றிங்க சார்.